வணக்கங்க, நான் உங்கள் Selvam astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக நம்ம யூடியூப்பில் வந்துங்க திரு ராகுல் காந்தி அவர்களோட ஜாதகத்தை போட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமராக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நாம் ஒரு ஆய்வை மேற்கொண்டு அதை நம்ம யூடியூப்பில் போட்டிருந்தோம். அதில் ஒரு அன்பர் பார்த்துட்டு கீழே கமெண்டில் நீங்கள் வந்து ஒரு கணக்கை தவறு விட்டுட்டீங்க அப்படின்னு அவர் ஒரு கமெண்ட்ஸில் என்ன கொடுத்துருக்காருன்னா, மிதுன லக்கணத்தில் Dharma karmadhipathi யோகம் இருக்குது, நீங்கள் அதை கவனிக்கல. ஏன்னா மிதுன லக்கணத்துக்கு ஒம்பது கூடிய சனியும் பத்து கூடிய குருவும் ஒன்றுக்கு ஒன்று ஏழாம் பார்வையாக பார்த்துக்கிறாங்க. அப்போ அது வந்து Dharma karmadhipathi யோகத்தை நீங்கள் சொல்லலை அப்படிங்கிற அந்த யோகம் இருக்கிறதுனால அவருக்கு அவர் என்ன ரீசன் சொல்கிறாருன்னு சொல்லலை, இந்த Dharma karmadhipathi யோகத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருந்தார். நான் எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, நாம் பொதுவாக வந்து எப்போவுமே மேலோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லவே மாட்டோம். சனி இங்கே பாருங்க, அவருடைய அறியாமையை நாம் சொல்கிறதா அல்லது இன்னும் வந்து கணிதத்தை வந்து சரியாக புரிஞ்சுக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவை போடுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சனி இருபத்தஞ்சு பாகையில் மேஷத்தில் இருக்கிறார், குரு நாலு பாகையில் வக்கரமாக இருக்கிறார். அப்போ குரு வக்கரம் அப்படின்னா தன்னுடைய தன்னுடைய சேர்க்கை தொடர்புகளை பின்னோக்கி தான் பார்க்கணும். அப்போ நாலுலேருந்து மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் கன்னியில் இருபத்தொம்போது அப்படியே நாலு பாகை வரைக்கும் கன்னிக்கு போவார். அவர் எப்படி வந்து இந்த கிரக தொடர்புகளை அவர் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத இந்த ஜாதகத்தில் சம்பந்தமே இல்லை. ஏன்னா சனி வந்து நேர்கதியில் போகுது, வக்கரம் இல்லை. சனி சனி நேர்கதியில் போகுது. அப்போது சனிக்கு குருவோட பார்வை இல்லை. ஒருவேளை நீங்கள் வக்கரமே இல்லைன்னா கூட இது நாலு இருபத்தஞ்சு ஒன் எயிட்டி டிகிரி பார்வையை எடுத்துக்கவே முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு டாலரன்ஸ் ஒரு டென் டிகிரி ஃபைவ் டிகிரிஸ் இருந்தால் கூட நம்ம இதில் கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்குமே இங்கே வாய்ப்பு இல்லை. அப்போது நீங்கள் சனி குரு சேர்க்கை அப்படின்னு இருந்திருந்தா, நீங்கள் பாகையெல்லாம் பார்க்காம உங்களோட கணிப்பு அனுமானத்தில் இருந்திருந்தா கண்டிப்பாக காங்கிரஸோட பத்தாண்டு காலத்தில் கடைசி ஐந்தாண்டுகளோ மூணாண்டுகளோ பிரதமராகி அந்த நாட்டுக்கு சில சேவைகளை செஞ்சு அவர் வந்து தன்னை கட்சியிலையும் அதிகாரத்திலையும் பிரதமருங்கிற மாதிரி அங்கீகாரம் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அப்போ Dharma karmadhipathi யோகம் இங்கே செயல்படலைங்கிறதுக்கு பாகை வித்தியாசமும் வக்கரமும் காரணம் அப்படிங்கிறத அந்த அன்பருக்காக இந்த வீடியோ போட்டுக்கிறேன். ஸோ எது அவருக்கும் நம்ம வந்து புரிய வைக்கணும். பொதுவாகவே பொதுமக்களுக்கு மேலோட்டமாக கிரக சேர்க்கைகளை பார்த்துட்டு டிகிரி எல்லாம் பார்க்காம வக்கரமெல்லாம் பார்க்காம மேலெழுத்து வாரியாக ஒரு ராசி கட்டத்தில் இருக்கிற அப்படியே பலன் சொல்றது அது கண்டிப்பாக ஒரு முழுமையடையாத ஜோதிடமாக இருக்கும். நிச்சயமாக பாகைகளை பார்க்கணும், வக்கரங்களை பார்க்கணும், அதோட ஆர்க்கு வித்தியாசங்களை நம்ம இல்லாமல் ஒரு ஜோதிட பலன்கள் சொல்லக்கூடாது என்று கூறி அடுத்த ஒரு தருணத்தில் நல்ல வீடியோவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.